இந்த வயசுல காதல் வர்றது சகஜம்தான். அதை ஜெயிச்சா ஓகே, ஆனா தோத்துட்டா சரின்னு அதையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு கடந்து போயிடணும். என் பொண்ணும் கடந்து போயிடுவா, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. அவளுக்கு வேற ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து நாமளே கல்யாணம் பண்ணி வைக்கணும். லவ் ஃபெயிலியர் ஆனதுக்கு அப்புறம் கூட இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்றவங்க இந்த ஊர்ல இல்லையா என்ன? முடியும்.
நீங்க என்கிட்ட சொன்னத நான் ஐஷு கிட்ட சொன்னப்போ அவ கண்ணுல லேசா நம்பிக்கையும் முகத்துல ஒரு சின்ன சந்தோஷமும் தெரிஞ்சுச்சு அத்தை. என்ன இப்போ மறுபடியும் அது காணாம போயிடும் போல இருக்கு.
என்ன என்ன பண்ண சொல்ற பவி? என் பொண்ணை அழ வச்சு பார்க்கணும்னு எனக்கு ஆசையா? நான் அந்த சின்ன தம்பியை பார்த்து பேசலான்னு தான் போனேன். ஆனா அதுக்குள்ள அந்த மல்லியும் முத்துப்பாண்டியும் பேசிட்டு இருந்தது நான் கேட்டு தொலைச்சிட்டேம்மா. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? என் பொண்ணு உயிருக்கு ஆபத்துன்னு தெரியும் போது அதுக்கப்புறம் நான் வேடிக்கை பார்ப்பேனா சொல்லு? வேண்டாம்.
அத்தை, இப்ப அந்த முத்துப்பாண்டிக்கு பயப்படுறதா வேணாமாங்கிறதுலாம் அப்புறம். சின்ன தம்பி மனசுல என்ன இருக்குன்னு நாம தெரிஞ்சுக்கிட்டாகணும். ஒருவேளை நம்ம ஐஷு சொல்றது தப்பா இருந்து அவன் இவள லவ்வே பண்ணலன்னா அதை எடுத்து சொல்லி ஐஷுவை சமாதானப்படுத்திடலாம். அப்போ நம்ம வேலையும் கொஞ்சம் சுலபமாயிடும்ல.
அதுவும் சரிதான்.
ஆமா அத்தை, அதனால நீங்க சின்ன தம்பியை பார்த்து பேசுறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன் அத்தை.
சரிம்மா.
வணக்கங்க்கா.
வாப்பா.
அத்தை இவ்வளவு தூரம் உங்களை தேடி ஏன் வந்திருக்காங்க, எதுக்கு வந்திருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
சின்ன தம்பி, உன்னை பத்தி என் பையன் சூர்யாவும் சரி பவித்ராவும் சரி எப்பவுமே பெருமையா தான் பேசுவாங்க. நானும் உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் நீ நல்லவங்கிற மாதிரி தான் நான் புரிஞ்சிருக்கேன். ஆனாலும் இப்ப நம்மளை சுத்தி என்ன விஷயம் ஓடிட்டு இருக்குன்னு உனக்கு நல்லாவே தெரியும். உண்மையான தப்பு யார் மேல இருக்குன்னு தெரியாம சூர்யாவோட அப்பா ரொம்ப சங்கடப்படுற மாதிரி நடந்துகிட்டாரு. அதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஐயோ அக்கா, என்கிட்ட போய் நீங்க ஏன்க்கா இப்படிலாம் பேசுறீங்க? உங்க முன்னாடி நின்னு பேசுறதுக்கே என் கை கால்லாம் வெடவெடுத்து போய் நிக்கிறேன்க்கா.
சின்ன தம்பி, நீங்களும் எங்களுக்கு சமமான ஒருத்தர் தான். இதுல யார் பெருசு யார் சிறுசுன்னுலாம் கிடையாது. நிமிஷத்துக்கு ஒரு தடவை தங்கச்சி தங்கச்சின்னு என்னை மனசார கூப்பிடுற சின்ன தம்பி அண்ணன் தானே நீங்க. அப்புறம் என்ன?
ஆயுசுக்கும் அதெல்லாம் மாற போறது இல்ல தங்கச்சிமா.
பவித்ரா சொல்றதுதான் கரெக்ட். நான் இப்போ பொன்னி மில்லோட முதலாளியா உன்னை வந்து இங்க சந்திக்கல. மூளை கலங்கி போய் வீட்டுல இருக்கிறவங்க நிம்மதியெல்லாம் கெடுத்துக்கிட்டு இருக்கிற ஐஷு அவளோட அம்மாவா வந்து உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
அக்கா,
இங்க பாருங்க, குழப்பம் தெளிவாகணும். நேருக்கு நேர் உங்ககிட்ட பேசிட்டா ஒரு தெளிவு பொறக்கும் தான் நாங்க உங்களை பார்க்க வந்திருக்கோம்.
எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு தங்கச்சிமா. நான் அந்த அளவுக்கு எந்த மாதிரி நடந்துக்கிட்டேன்? ஏன் எல்லாரும் என்ன ஒரு மாதிரியா பாக்குறீங்க? வேற யாரோ மாதிரி பேசுறீங்க. என்னால முடியல தங்கச்சிமா.
இங்க பாரு, சில சமயங்கள்ல விதி நமக்கே தெரியாம நம்மள சுத்தி ஒரு வலைய பின்னி வச்சிருக்கோம். நாம் அதுல விழாம அதுல மாட்டாம தப்பிக்கணும். அது நம்மளோட சாமர்த்தியத்துலதான் இருக்குன்னு சொல்லுவாங்க.
அக்கா, நீங்க பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலக்கா. நான் சுருக்கமா ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன்க்கா. என் தகுதிக்கு நீங்க என்ன தேடி வந்து பேசுறீங்கிறதே எனக்குள்ள ஒரு நடுக்கத்தை உண்டாக்குதுக்கா. நான் ஒரு மண்ணுக்கா. என்ன பார்த்து என்ன கேட்கணும்னு வந்தீங்களோ என் சட்டையை பிடிச்சு கேளுங்கக்கா. நான் அவ்வளவுதான்க்கா. எதுக்குக்கா இவ்வளவு தயங்குறீங்க?
உன்னோட அருமை உனக்கே தெரியல சின்ன தம்பி. ஆனா என் பொண்ணு ஐஸ்வர்யா அத நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கா. அவ உன்னை உயிருக்கு உயிரா காதலிக்கிறதா எங்க எல்லார்கிட்டயும் சொன்னா.
அக்கா,
நீ தங்கச்சி தங்கச்சின்னு உயிரையே வச்சிருக்கியே பவித்ரா, அவகிட்டதான் முதல்ல போய் சொல்லியிருக்கா. அதுக்கப்புறம்தான் சூர்யா கிட்டயே சொல்லியிருக்கா. எப்படி பார்த்தாலும் அவ அவ மனசுல இருக்கிறத உன்கிட்டயும் சொல்லியிருக்கணும்ல.
உண்மைதான் சின்ன தம்பி. தன்னோட மனசுல இருக்கிற பாசத்தை வெளிப்படுத்த அவ உங்ககிட்டயே எத்தனையோ தடவை சொல்லிருப்பா.
சொல்லியிருக்கால்ல? அப்படி அவ உன்கிட்ட சொல்லியிருந்தானா அதுக்கு உன்னோட பதில்? சின்ன தம்பி, என் பொண்ணு பொய் சொல்ல மாட்டா. நீ நீ எதுக்குமே பயப்பட வேண்டாம். நீ என்ன நினைக்கிறியோ அத உண்மையா ஒத்துக்கோ. நீ சொல்ற பதில்ல தான் அடுத்து நாங்க என்ன முடிவெடுக்க போறோங்கிறது இருக்கு.
என்ன பதில்?
என் பொண்ணு ஐஸ்வர்யாவ நீயும் லவ் பண்றியா?
நீங்களும் அவளை லவ் பண்றீங்க, ஆனா எதுக்காகவோ பயந்துட்டு தான் வெளிப்படையா சொல்லாம மறைக்கிறீங்கன்னு ஐஸ்வர்யா எங்க எல்லார்கிட்டயும் சத்தியம் பண்ணி சொல்றா.
அவ சொல்ற மாதிரி நீயும் அவளை காதலிக்கிறேன்னா ஒரு பிரச்சனையும் இல்ல. இங்க பாரு, தைரியமா என்கிட்ட சொல்லு. நான் என் வீட்டுக்கார்கிட்ட பேசி உடனே கல்யாண வேலைய பாக்குறேன்.
ஆமா சின்ன தம்பி, உங்க வார்த்தையில தான் இப்ப ஐஸ்வர்யாவோட வாழ்க்கையே இருக்கு.
ஆண்டவா, ஐஸ்வர்யா அம்மா நல்ல வாழ்க்கை வாழணும். உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணி தான் ஐசம்மாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னா எனக்கு அப்படி ஒரு வாழ்க்கையே வேணாம் வேணாம்.
சின்ன தம்பி, ஏன் அமைதியா இருக்கீங்க? சொல்லுங்க.
அவங்க தப்பா நினைக்கிற அளவுக்கு நான் ஐசம்மா கிட்ட பழகியிருந்தா என்னை மன்னிச்சிருங்கம்மா. என் யதார்த்தமான பேச்சுக்கு அவங்க காதல்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க. நான் ஐசம்மாவை அந்த கண்ணோட்டத்தோட பார்க்கல. அவங்க எனக்கு சாமிக்கு மேலம்மா.
இதுக்கு மேலேயும் இந்த விஷயத்துல சின்ன தம்பியை நம்ம சந்தேகப்படுறது தப்பு. வாமா போலாம்.
என்ன மன்னிச்சிருங்க ஐசம்மா. உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும். அது நான் உங்க கூட இல்லைன்னா தான் நடக்கும். அதை நினைச்சுதாம்மா நான் இப்ப பொய் சொல்லிட்டேன்.